நம்முடைய நூல்களில் வந்து Bagavath Pathai ஞான பெட்டகம்னு ஒரு நூல் இருக்குங்க. இது வேற ஒன்றும் இல்லை, நம்முடைய மேகசினுடைய மூன்றாண்டு தொகுப்பு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆரம்பித்த அந்த மூன்றாண்டு தொகுப்பு தான் அந்த புக்கு. அதில் முன்னுரை வந்து அதுலேயும் நம்ம புவியரசுங்கிற ஐயா தான் எழுதியிருக்காரு. நான் சொன்ன பார்த்தீங்களா, கவிஞர் புவியரசுன்ட்டு அவர் தான் முன்னுரை எழுதியிருக்காரு. அந்த நூல் ரொம்ப, அதில் பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய ஆர்டிகல் எல்லாமே வந்துடும். ஜென் கதை இருக்கும், கேள்வி பதில் இருக்கும், ஆசிரியர் பகுதி இருக்கும், எல்லாமே அதில் இருக்கும். அதில் வந்து இந்த ஓசிடி பிரச்சனைகளாக இருந்தவங்களுக்கான ஒருத்தர் வந்து சொன்ன பார்த்தீங்களா, சென்னையில் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட பேசின கான்வர்சேஷன் ஒரு ஒரு ஆர்டிக்கலாக போட்டிருக்கோம். அதாவது என்னென்னா, வேலையும் வெறுமையும் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ஆர்டிக்கல் இருக்குது. அவர்கிட்ட ஆறு மாதம் அவர்கிட்ட பேசி கிளியர் ஆனார். இருபது ஆண்டுகளாக இதுக்காக மருத்துவம் பண்ணிட்டு இருந்தவர் அது டோட்டலாக விட்டார், அப்புறம் நல்லா இருக்கார். அவர்கிட்ட பேசின கான்வர்சேஷனை தொகுத்து ஒரு அஞ்சாறு பக்கத்தில் வரும்னு நினைக்கிறேன். அதில் வந்து வேலையும் வெறுமையும் ஒரு ஆர்டிக்கல் இருக்குது. அதை வாங்கி படிங்க, ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்னொருத்தர் வந்து ரொம்ப பயந்து ஃபாரின்லலாம் வேலைக்கு போக போய் மறுபடியும் பயந்துட்டு மறுபடியும் இங்கேயே வந்து ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தவர், தொழில் செய்ய முடியாமல் தடுமாறிட்டு இருந்தவர். அவர் அவருடைய அவர்கிட்ட பேசின ஆர்டிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா பயமும் விடுதலையும் ஒரு ஆர்டிக்கல் இருக்குது. அதுவும் அந்த புக்கில் இருக்குது. ஸோ நீங்கள் ஞா Bagavath Pathai ஞான பெட்டகம்ங்கிற நூலை வந்து வாங்கிக்கங்க. மூன்றாண்டு தொகுப்பு இருக்கும். அது வந்து ஒன் ஃபிஃப்டி அந்த புக்கு. அது தேவையானவங்க வாங்கிக்கங்க. ஆ டூ ஹண்ட்ரட் புக்கு வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு இங்கே கேம்பில் கொடுக்குறோம். அது தேவையானவங்க வாங்கிக்கங்க. அப்புறம் இன்னொரு நூல் சத்தரிசனம்னு ஒரு நூலுங்க. இந்த நூல் வந்து நாங்கள் ஐயா வந்து பார்த்திங்கன்னா ஐயாவை நாங்கள் சந்தித்து வெறும் ஒரு வருஷத்தில் இருபத்தி நாலு புக் ரெடி பண்ணிட்டோம். ஒரே வருடம். ஐயா வந்து சொல்ல சொல்ல அல்லது டைப் எழுதி எழுதி கொடுக்க கொடுக்க ஐயா வீட்டிலே ரெண்டு பேர்த்த டைப்ரைட்டிங் உட்கார வச்சு டைப் பண்ணி எந்த கரெக்ஷனும் பார்க்காம மலை மலைன்னு புக்கை வந்து பிரிண்ட்டுக்கு போய், ஏன் ஒரு வேகம் சீக்கிரம் புக்கு வரணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி புக்கு வந்து விட்டதில் சத்தரிசனங்கிற புக்கு மட்டும் ஆயிரம் காப்பி அடிச்சது, அப்படின்னு நின்றே போச்சு. அந்த தலைப்பு என்னவா, அந்த தலைப்புக்கு ஃபர்ஸ்ட் வந்து சமாதின்னு கொடுத்துருந்தோம், மறுபடியும் சத்தரிசனம்னு மாற்றணும். அந்த புக்கை பற்றி பேசவே இல்லை, யாரும் வாங்கவும் இல்லை. ஃபஸ்ட் அடித்த புக்கு அப்படியே இருந்துச்சு. ஒரு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி வரலும், போன வருஷம் வரலும். இந்த புக்கு நிறைய இருக்குன்னு படிக்கலான்ட்டு நான் எடுத்து மறுபடியும் படித்து பார்த்தேன். ஏன் இந்த புக்கு தவற விட்டுன்னு படிக்கும்போது தான் தெரியுது, மிக மிக அற்புதமான நூல். அது ஆன்மீக தேடல் தீவிரமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக படிக்க வேண்டிய ஒரு அற்புதமான நூல் சத்தரிசனம் அப்படிங்கிற நூல். அதை படிச்சுட்டு நான் வந்து நம்ம இந்த மாதிரி கேம்பில் சொன்னேன், அந்த புக்கு யாராவது ஆன்மீக தேடலில் தீவிரமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கி படிங்கன்னு உடனே அது ரெண்டு மூணு கேம்பில் காலி ஆயிடுச்சு. படித்தவங்க வந்து இன்னொருத்தவங்கிட்ட சொல்லி இப்போ வந்து அடுத்த புக்கு வேணும்னு கேட்டு இப்போ வந்து அடுத்து அதுக்கு அடுத்த பதிப்பு ரெண்டாயிரம் காப்பி அடித்து வந்து அதுவும் நல்லா போயிட்டுருக்கு. அது வந்து ஆன்மீக தேடல் தீவிரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னமும் அதில் வந்து நிறைய டவுட்லாம் இருந்துச்சுன்னா அந்த புக்கு படிங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான நூல் சத்தரிசனம் அப்படிங்கிற நூல். அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் சும்மா இரு, நான் யார், நீங்களும் ஞானியாகலாம், தேடி போக வீடு இல்லை. இதெல்லாம் பார்த்தா சின்ன சின்ன புக்கு தான். இது எல்லாமே தேடி போக வீடு இல்லை அப்படின்னாவே என்ன அர்த்தம்னா, நம்ம வீடு பேர் அடையிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எல்லாரும் வீடு பேர் அடையிறதுனா வாழ்க்கையினுடைய கடைசி நிலையை அடையிறதா, ஆன்மீகத்தினுடைய கடைசி நிலையை அடையிறதா சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி தேடி போகிறதுக்கு ஒரு வீடே கிடையாது, நம்ம இருக்கிற நிலையே நம்ம அந்த வீடு தான் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நூல். அடுத்து நான் யார், அது வந்து ஐயாவுடைய கான்செப்டில் இந்த நான் யாரை புரிஞ்சுக்கும் போது மைண்ட் அவ்வளோ ரிலாக்ஸ் ஆகிடும். நீங்கள் ரமணருடைய நான் யார் விசாரணையில் கூட நீங்கள் கலந்துருப்பீங்க. இது வந்து ஒரு புதிய கோணத்தில் ஐயா கொடுக்குறாரு. அது வந்து இன்னைக்கு ஈவினிங் நம்ம வந்து நான் யார் சப்ஜெக்டை பற்றி நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு ஈவினிங் who am I, அதை வந்து எந்த கோணத்தில் பார்த்தா நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுங்கிறத பார்க்கலாம் அந்த நூல். அடுத்து வந்து நீங்களும் ஞானியாகலாம். இந்த நூல் வந்து நாங்கள் இந்த தலைப்பில் நாங்கள் திருவண்ணாமலையில் நிறைய வகுப்புகள் நடத்தினோம், நீங்களும் ஞானியாகலாம்ட்டு. அப்போ பார்த்தவங்களாம் பல பேர் வந்து ஆர்வமாக வந்தாங்க. பல பேர் வந்து இப்படி ஒரு குரூப் கிளம்பிடிச்சாட்டு இருக்கு, நீங்களும் டாக்டர் ஆகலாம், நீங்களும் வக்கீல் ஆகலாம், நீங்களும் இன்ஜினியர் ஆகலாங்கிற மாதிரி நீங்களும் ஞானி ஆகலாம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ தைரியம் இருக்கணும், ஞானம்னு அவ்வளோ ஈஸியாக போச்சான்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் வந்தவங்கெல்லாம் வந்து திருவண்ணாமலையில் ஐயாவை சந்தித்து சத்தங்கத்தில் கலந்துட்டவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து இவ்வளோ எளிமையாக கொடுத்துட்டாங்கிற அளவுக்கு ஒரு பெரிய குரூப்பே திருவண்ணாமலையில் இருக்குது. அதுக்காகவே நான் வந்து ஒவ்வொரு வருடமும் திருவண்ணாமலையில் வந்து ஐயா ஒரு மாதம் இருப்பாங்க. அது மாதிரி அந்த நூல் ரொம்ப ஒரு நல்ல நூல், அதை வாங்கி படிங்க. இதெல்லாம் கடந்து உங்களுக்கு என்னுடைய ரெக்கமெண்டாக ஒரு புக்கை சொல்கிறேன் நான். இந்த நூல் வந்து ஐயா எழுதலை, ஐயாவை பற்றி இன்னொருத்தர் எழுதின நூல், சூன்ய பிரவாகம். அந்த நூல் பேர் சூன்ய பிரவாகம். இதை வந்து ஆனந்தகுமாருங்கிறவர் எழுதியிருக்கிறார். அவர் வந்து கோயம்புத்தூர். அவர் வந்து ஜேகேவோட ரொம்ப ஜேகேல ஓசோவில் ரொம்ப தீவிரமான தேடுதல் இருக்காரு. அவங்க இருபது பேர் நண்பர்கள். எங்கே போனாலும் இருபது பேர் ஒன்றா போவாங்க, ரமணாசிரமம் போவாங்க, எங்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. தீவிர ஒரு நாள் ஏதாவது இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுனாங்கன்னா இவங்க ஆனைக்கட்டியில் கூடுவாங்க. கோயம்புத்தூருக்கு அப்புறம் ஆனைக்கட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து இவர் வந்து ஒரு சிறுவாணி ஆறு ஓடுது இவர் இடத்துல, அந்த இடத்துல ஒரு ஒரு ஆசிரமம் மாதிரி கட்டிருக்காரு. அங்கே வந்து கூடி பற்றி பேசுவாங்க. ஓசோ இதெல்லாம் சொல்லியிருக்காரு, ஓசோ தியானங்கள்லாம் எப்படி வேலை செய்யுதுலாம் நிறைய டிஸ்கஸ் பண்ணி பேசுவாங்க. அந்த வீட்டில் சின்ன விண்டு மில் இருக்கும், நாங்கள் காத்தாடி வீடுன்னு அந்த வீட்டை சொல்லுவோம். அவருக்கு எப்படியோ ஞான விடுதலை புக்கு கிடைச்சிருக்கு.
கிடைச்சோன்னே அது வாங்கி ரொம்ப நாள் இது படிச்சிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உணர்மனம், அடிமனம், ஆழ்மனம்னு இருக்கும். மனசுனாவே ஒன்று தான், இவங்க மூணாக பிரிக்கிறாங்க. ஸோ இது சரியான நூல் இல்லைன்னு வச்சுட்டார். எதை? இந்த ஞான விடுதலை புக்கை வச்சுட்டார். ஒரு ஆறு மாதம் கழிச்சு ஒரு போர் அடித்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் என்னதான் எழுதியிருக்காங்கன்னு பார்க்கலான்னு படிக்கும்போது அது படித்து முடிக்கிறப்ப அந்த விடுதலைன்னு லாஸ்ட்டாக ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். இதை படித்து முடிக்கும் சரி, பெரிய விஷயத்தை ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காரு, இது ரொம்ப நல்லா இருக்கே, இது வந்து அப்படின்னு அவருக்கு இன்னும் என்னன்னா முழு முழு கிளியர் ஆகலை, இதால் இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது, இவரை இவரை கூப்பிட்டு அவங்க வகுப்பு எடுக்கலாமான்னு ஒரு எண்ணம். சரி, இவரை பற்றி விசாரிக்கிறாரு. திருச்சியில் ஸ்ரீராம்னு ஒருத்தர் இருக்கார், அவருடைய நண்பர். அவர்கிட்ட புக் அனுப்புகிறார். ஒரு புக்கை பார்த்துட்டு, ஆமாம் இது ரொம்ப ஒரு உண்மையிலேயே ரொம்ப அற்புதமாக இருக்குது, அப்போ இந்த ஞானியை நம்ம இன்வைட் பண்ணி நம்ம இடத்துல நம்ம வந்து வகுப்பு எடுக்கலாமான்னு கேட்குறாரு. பண்ணலாமேட்டு இருபது பேர்த்துக்கு லெட்டர் போட்டு இல்லை ஃபோன் பண்ணி பேசி வர சொல்கிறார். ஒரு ஞானி இருக்கார், அவர் பேர் ஸ்ரீ பகவத், அவரை நான் இங்கே வரவழைக்கிறேன், இந்த தேதியில் ஐயா அவரை வராருங்க, நீங்கள் எல்லாரும் ஒரு நாள் முன்னாடி வந்துடுங்க, நம்மகிட்ட இருக்க எல்லா சந்தேகத்தையும் நம்ம தீர்த்தரலாம், எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாரு. எல்லாத்தையும் இன்வைட் பண்ணிட்டாங்க. ஒரு நாள் முன்னாடி அவங்க வெள்ளிக்கிழமையே வந்துட்டாங்க. சனிக்கிழமை ஐயா வராரு. ஐயாவை பிக்கப் பண்ணுறதா இவர் ரொம்ப ஆர்வமாக இருக்கார். எப்படி இருக்காருன்னா, ஒரு ஞானி வரப்போகிறாரு, நம்ம அவரை மீட் பண்ணி கூப்பிட்டு போக போகிறோம்னு சொல்லிட்டு அவர் மனைவி மகள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு ஒரு பொக்கையை கையில் எடுத்துக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டார். ரயில்வே ஸ்டேஷன் அவர் அவர் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார். ட்ரெயின் வருது. இவருடைய கம்பார்ட்மெண்ட்டில் போய் நின்றுட்டார். ஐயா இறங்கினோடனே ஐயா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஐயா கையில் பொக்கே கொடுத்து அவரை வந்து நம்ம காரில் கூப்பிட்டு போகணும், ஒரு அற்புதமான தருணம், இதை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக இருக்கார். ஐயா வர்றாரு. அப்போ நாங்களாம் ஐயாவுக்கு அறிமுகமாயிட்டோம். இது நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டோ பதிமூணோ தான் இது. நம்ம தான் ரெண்டாயிரத்தி ஏழு ஐயா அறிமுகமாயிட்டோமே. ஐயா வந்து நான் எங்களையும் வர சொல்லியிருந்தார். நான் சரவணன் ஒரு குரூப் சேலத்துலேருந்து ஒரு அஞ்சு பேர் போகிறோம். அப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு என்கிட்ட கேட்டிருப்பார். எங்கே இருக்கீங்க, எங்கே எப்போ வருவீங்கன்னு கேட்பார். ட்ரெயின் விட்டு இறங்குறாரு. இவர் அப்படியே ஐயானா அப்படி அப்படி சாந்த சுரூபியாக ரொம்ப அப்படி அமைதியாக இருப்பாருன்னு நினச்சிட்டு இவர் வந்திருக்காரு. ஐயா இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா இந்த கையில் ஒரு லெதர் பேக்கு, இந்த கையில் ஒரு புக்கு, கையில் ஒரு ஃபோனு. ஐயா எடுத்துகிட்டு எனக்கு தான் ஃபோன் பண்ணுறாரு. ஐயா எங்கே இருக்கீங்க அப்படி. ஐயா நாங்கள் வந்து இது அவினாசி தாண்டிட்டேங்கய்யா, காரில் வந்துட்டுருக்கோம். அப்படியா, லொக்கேஷன் பார்த்துட்டிங்களா, நான் இப்போ வந்து இறங்கிட்டேன், நீங்கள் சீக்கிரம் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் இவருக்கு இந்த ஒரு ஞானி நான் வந்துட்டே வருவீங்களான்னு எல்லாத்தையும் கூப்பிடுவாரா? இவர் என்ன இவர் வந்துட்டு இவர் பரபரப்பாக இருக்காரு, கையில் இருந்தாட ஒரு ஃபோனு, இங்கே ஒரு லெதர் பேக்கு, இங்கே ஒரு பேக்கு. உண்மையிலேயே இவர் வந்து enlightenement ஆகிட்டாரா, இல்லை நாம தான் தப்பாக சொல்லிட்டோமா அப்படின்னு ஒரு கால் உள்ள நினச்சவர் கூட அவர் விழலன்னு தோணல. அப்படி என்ன பண்ணுறாரு, சரி நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு போயிட்டு போக்கே கொடுத்து போகலாங்களாங்கய்யா அப்படின்ட்டு அவரை கூப்பிட்டு வந்து காரில் உட்கார வச்சுட்டு போகிறாரு. போகும்போது ஒரே யோசனை, நம்ம நண்பர்களாக வேறு வந்துட்டாங்க, அவங்கள எப்படி எதிர்கொள்கிறது?
நாம் வந்து ஞானின்னு சொன்னதுக்கு பதிலாக ஞான விடுதலை நூலாசிரியர்னு சொல்லியிருக்கலாமோ, அப்படி சொல்லி வரவழைச்சிருக்கலாமோ, எப்படி இதை ஃபேஸ் பண்ணுறதுன்னு ஒரு யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறார். அப்புறம் திடீர்னு கொஞ்ச நேரத்தில் இவர் வராரா வரலையாங்கிற டவுட்டாக இருக்குது. ஸோ ஒரு சப்தமும் இல்லை. ஐயாட்ட வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல் வந்து மௌனம். நாங்களாம் வீட்டில் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் நைட்டு இரவு ஒரு பன்னெண்டு ஒன்று கூட பேசிகிட்டு இருப்போம். நம்ம கேள்வி கேட்டால் ஐயாட்ட பதில் வரும், இல்லைன்னா வராது. அந்த இடத்துல அவ்வளோ மௌனமாக இருக்கும். அந்த இருப்பே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அது மாதிரி காரில் வரதே தெரியல அவருக்கு. இவர் வராரா திரும்பி பார்க்குறாரு, ஆ இருக்காரு அப்படின்ட்டு வந்து அந்த வீட்டுக்கு ஆசிரமத்துக்கு வந்த உடனே எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஐயா வந்து உட்காந்துருக்காரு. எல்லாரும் சசன் இந்த சத்சங்கம் ஆரம்பிக்குது. ஒருத்தர் கேட்குறாரு, ஆன்மீகத்தினுடைய மிக உயர்ந்த நிலை வந்து தாட்லெஸ் ஸ்டேட், எண்ணமற்ற நிலை. அது அடையிறதுக்கு எவ்வளோ நாள் பயிற்சி பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஐயாட்ட பதில் வருது, உண்மையில் தாட்லெஸ் ஸ்டேட்னு ஒரு ஸ்டேட்டே இல்லை பார்த்துங்க அப்படிங்கிறார் ஐயா. இவங்களுக்கெல்லாம் என்ன ஆகுதுன்னா, ஏடா நம்ம எதை வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டாக வச்சிருக்கிறோமோ அப்படி ஒரு இடமே இல்லைங்கிறாரேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பாம்பு வச்ச மாதிரி ஆகி போச்சு. அது என்ன பண்ணுறதுனே தெரியல. இவர் உட்காந்துருக்க சேர் நழுவி கீழே விழுவுறாராம் அப்படி எழுதிருக்காரு அவர். நான் என்னுடைய இருப்பிடமே தகர்ந்து கீழே விழுவுற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு எழுதிருக்கிறாரு. அடுத்த ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒவ்வொரு கேள்விக்கு ஐயாவுடைய பதில் பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய ஸ்பீச் தெரியும். அதில் வந்து ஒரு ஒரு அலங்காரம் இருக்காது. ரொம்ப ஒரு வந்து ஒரு எளிமையான தமிழில், நல்ல தமிழில் ஐயா பேசுவார். இவங்களெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஐயாவுடைய இருப்பு இவங்களுக்கு வந்து பிடிக்கல. என்னென்னா இது என்ன, இது நம்ம ஒரு கற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறோம், இவங்களுடைய கற்பனை ஐயாவுடைய சொல்கிறதெல்லாம் வேற மாதிரி இருக்குன்னு ஒரு எண்ணம். சரின்ட்டு என்ன பண்ணுறாங்க, அப்புறம் இவங்களுக்குள்ளே பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நண்பருக்குள்ளார, நீ எங்கே போனே அது என்னாச்சு, நீ இங்கே போனே இது என்னாச்சுன்னு பேசிக்கிறாங்க. ஐயா ஒருத்தர் இருக்கிறாரேங்கிற ஒரு இது கூட இல்லாமல், இப்போ ஒரு ஞானி இருக்காருன்னா எல்லாம் சைலண்டாக உட்காந்துருப்பாங்க இல்லைங்களா, அப்படி இல்லாமல் எல்லாம் உங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. ஐயா அதனால எந்த ஒரு சலனமும் ஆகல, ஐயாவும் ஃப்ரீயாக உட்காந்துருக்காரு. ஒரு நாள் ஆகுது. போயிட்டு அப்புறம் ஐயா வந்து நான் கிளம்பலாமா, இன்னைக்கு கிளம்பிடுறேனே அப்படிங்கிறாரு. சரிங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு ஐயா அனுப்பிச்சுட்டா நமக்கு ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்ட்டு இவங்களும் ஐயாவை அனுப்பிச்சுட்டாங்க. ஐயா அனுப்பிச்சுட்டு அப்புறம் உட்காந்து அப்பா இப்படி நான் எதுவும் கேட்டதே இல்லை, இந்த மாதிரி இருக்குன்னு பேசிகிட்டு இருக்காங்க. பொறுமையாக அப்புறம் யோசிக்கிறாங்க, நம்முடைய நம்முடைய செயல்பாட்டுக்கு எந்த வகையிலுமே ஐயா அது குறுக்கிட்டே பண்ணலையே, அவர் பாட்டு சைலண்ட்டாக இருக்காரு, மௌனத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறாரு, இந்த மாதிரி மற்றவங்களால் இருக்க முடியுமா அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் தான் வந்து ஐயா வந்துட்டு போனப்போ புக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு, தியானத்தை விடு ஞானத்தை பெறு. அந்த புக்கு எல்லாரும் ஆள் ஆள் எடுத்துட்டு இதில் இருந்தால் தான் போட்டுருக்காங்க படிக்கிறான்னு படிக்கிறாங்க. படித்து முடிக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயந்தான் இது, ஐயா வந்து ரொம்ப ஷார்ட்கட்டாக கொண்டு வந்து இந்த சரணாகதியை கொடுத்துட்டாருங்கிற முடிவுக்கு வராங்க. வந்துட்டு நம்ம வந்தவரை வந்து நம்ம நழுவ விட்டுட்டோம், உண்மையிலேயே ஒரு பெ- மிகப்பெரிய ஒரு மகான். ஏன்னா வந்து யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல, நாம் எப்படி பேசிகிட்டு இருந்தாலும் அதனால அவரும் டிஸ்டர்ப் ஆகலை. அவர் அவராக இருக்கிறாரு, நாம நாமளாக இருந்தோம். ஆனால் அவர் சொன்ன விஷயங்கள்லாம் ஏற்புடையதாக தான் இருக்குது அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாரு. முடிவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ஐயாவை இன்வைட் பண்ணுறாரு மறுபடியும் ஒரு தடவை. அப்போ ஐயா கூட தேனிசாமின்னு ஒருத்தர் வர்றாரு. ஐயாவுடைய குருநாதர்கள் அவரும் ஒருத்தர். அவர் வந்து தேனி கோடாங்கிப்பட்டியில் இறந்தவர் தேனிசாமி. அவரும் வர்றாரு. வந்து அங்கே வந்து டிஸ்கஸ் பண்ண வீடியோ எல்லாம் கூட நம்மகிட்ட இருக்குது. இதெல்லாம் வச்சு நான் எப்படி ஐயாவை பார்த்தேன், நான் பின்னாடி எந்த மாதிரி ஆயிட்டேன், இதனால் என்ன எனக்கு வந்து நான் பலன் அடைஞ்சிருக்கேன், இந்த ஞானத்தை எப்படி நான் புரிஞ்சுக்கிட்டேங்கிறத இவர் ஒரு நூலாக எழுதியிருக்காரு. யார்? நம்ம ஆனந்தகுமாருங்கிறவர். ரொம்ப அற்புதமான நூல். ஏன்னா நம்ம எல்லாருமே அப்படி தான் ஐயாவை பார்த்துருக்குறோம். நான் முதற்கொண்டு முதல் தடவை சந்திக்கும் போது எப்படி இருந்ததோ அது எனக்கு நான் எழுதுன மாதிரியே நூல் இருக்குது பார்க்குறதுக்கு. அதனால் நம்ம அந்த உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நூல்னா சூன்ய பிரவாகம் நூல் வந்து ரொம்ப நல்ல நூல். கண்டிப்பாக நோட் பண்ணிக்கங்க, அந்த ஒரு நூல் வாங்கி படிங்க. ஓகேங்களா? இது மிக அது ரெண்டாவது வேதாந்தம் நூல் வந்து நம்ம எத்தனையோ வேதம் வேதங்கள் பற்றி நூல் படிச்சிருப்போம். இது எல்லாமே பண்டிதர்கள் எழுதின நூலே தவிர ஒரு ஞானியால் எழுதப்பட்ட நூல் அல்ல. ஆனால் ஐயா எழுதியிருக்கிற நூல் வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான வேதத்தோடு ஒப்பிட்டு இந்த புரிதல் எந்த அளவுக்கு அது ரெண்டும் ஒன்று தாங்கிறத எப்படி கொண்டு வர்றாரு, ரொம்ப அழகான நூல் அது. ஃபஸ்ட்டு மூணு சாப்டராக அது இருக்கும். ஃபஸ்ட்டு சாப்டர் வந்து வேதம் என்ன சொல்லுது, செகண்ட் சாப்டர் வந்து ஐயா என்ன சொல்கிறாங்க, மூணாவது சாப்டர் வந்து ரெண்டும் எப்படி வந்து பொருந்தி வருது அப்படிங்கிறத சொல்லப்பட்ட நூல் வந்து வேதாந்தம். இங்கிலீஷில் வேதாந்தான் இருக்குது, அதுவும் தாராளமாக அந்த நூலும் வாங்கி படிங்க, ரொம்ப ஒரு அற்புதமான நூல். இந்த நூல்கள் வந்து நீங்கள் எல்லா நூலும் எதெல்லாம் டைம் இருக்கோ படிங்க, எல்லாமே ஃப்ரீயாக பிடி பிடி ஃபைலாகவும் இருக்குது, அதையும் வாங்கி நீங்கள் படிச்சுக்கலாம்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் பிப்ரவரி மாதம் நடைபெறுகிறது. நாள் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏழு வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.